ओम शांति। स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा yog की शक्तियों का प्रयोग करो। சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை உபயோகப்படுத்துங்கள். समय प्रमाण अब मनसा और वाचा की इकट्ठी सेवा करो। நேரத்தின்படி இப்போது மனம் மற்றும் வார்த்தைகளின் சேவையை ஒருங்கிணைத்து செய்யுங்கள். लेकिन वाचा सेवा सहज है, मनसा में अटेंशन देने की बात है। इसलिए सर्व आत्माओं के प्रति मनसा में शुभ भावना, शुभ कामना के संकल्प हो। ஆனால் வார்த்தைகளின் சேவை எளிதானதாகும். மனதின் சேவை மீது கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் இருக்கிறது. எனவே அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் மனதில் சுப பாவனைகள், சுப விருப்பங்களின் எண்ணங்கள் தான் இருக்க வேண்டும். बोल में मधुरता, संतुष्टता, सरलता की नवीनता हो तो सेवा में सहज सफलता मिलती रहेगी। வார்த்தைகளில் இனிமைத்தன்மை, திருப்தித்தன்மை, சரளத்தன்மையின் புதுமைத்தன்மை ஆகியவை இருந்தால் சேவையில் சகஜமான வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி.